மாதிரி ஏய் அவனை ஊட்டி விட்டுடுவேன். ஐயோ, எப்படி கதியான எங்கள் மாமன் ஒரு நெஞ்சத்தோடு என் பையனுடைய கதியை நான் பார்க்க வந்துட்டேன்.
பையனை நல்ல வாழ்க்கை அமையும்.
என் பையனுக்கு வாழ்க்கையின் பிரகாரம் என் பொண்ணோட வாழ்க்கை தான் நிம்மதி இல்லை.
எந்த நாட்டுல இருந்தே பொண்ணுங்க பார்த்து கட்டணும் நீ.
பொண்ணு பார்த்து எங்கேயோ போய் கட்ட போறாங்க.
ஏதோ மாங்கல்யத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
நடத்தி வை,
எல்லாரும்
ஏய் சுமதி, என் பையனுக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
நடத்தி வை. ஆ? நான் வைக்கிறேன், நீ நல்லபடியா நல்லா வச்சிரு.
என் மச்சான் அம்மா ரேணே, எங்க என் மச்சான்?
ஆ? ஆ, சொல்லு சித்தப்பா. இதோதான் வந்துட்டான்.
மச்சான் மச்சான்
ஆ சொல்லுமாம்மா.
அது அந்த குடும்பம் என் புள்ள பெரிய பையன் நல்லபடியா வச்சிரு.
என் ஆசை மச்சான்,
சொல்லுமாம்மா.
வண்டி வாங்கி லோன் போட்டு கிடக்குறான்.
சொல்லுமாம்மா. சொல்லுமாம்மா. சொல்லுமாம்மா.
சந்தோஷப்படுவேன்.
உன்னுடைய கஷ்டத்தை நான் தீர்க்கிறேன் மச்சான்.
அவனை நல்லபடியா வச்சிரு.
சரிம்மாம்மா. சரிம்மாம்மா.
மச்சான் தொழிலை கொடுத்து
தினம் தினம் தண்ணி
சரிம்மாம்மா.
சந்தோஷமா வாழ வைக்கிறேன்.
ஊற்றுவாங்க எனக்கு பிள்ளைங்க.
இப்போ வாய் பேசாத கழுப்போ, நான் பேசும்போது எனக்கு வாய் பேசுகிறேன்.
சரிம்மா. சரிம்மாம்மா.
ஏதோ மச்சான் தொழிலை நிம்மதி பயன்படுத்துறேன்.
சொல்லுமாம்மா. சரி மாமா.
என் பையனுக்கு கல்யாணம் காட்சி எல்லாமே நீங்கள் தான் நடத்தி தரணும்.
சரி மாமா. கண்டிப்பாக மாமா, கண்டிப்பாக மாமா.
டேய் சிதே, டேய் அப்பா,
ம். ஓ. சொல்லுடா.
ஒரு புள்ள விட்டுட்டு போட்டேன்.
இன்னைக்கு நிம்மதி நான் கடையில் ஒன்றையும் அம்மா விட்டுட்டு போனேன். தாத்தாவை பார்த்துக்கடா எம்மா. ஆ பெற்றையா என்னை கக்கனி அம்மா.
அம்மா சாவினை எப்படின்னு
எம்மா பெற்று போட்டியா கல் வச்சு குண்டிமா மாதிரி என்னை இடிச்சு போட்டியம்மா. இங்கம்மா ஏதோ கதி நிலைமைக்கு நான் கதியாச்சு.
ஒன்னே ஒன்று கல்யாணம் பண்ணி பெத்தாங்க.
என் பங்காளி எல்லாம் நல்லா இருக்கும்போது எனக்கு அண்ணன் தம்பியாக இருக்கிறான்.
தெரியும். அவங்க எப்படி பெற்று வளர்த்தாங்க.
நான் உன்னை தூக்கி போடுறதுக்கு ஏதோ என் பிள்ளை மட்டும்தான்.
ஒன்னே ஒன்று விட்டுட்டு போயிட்டு அம்மா நயாத்து காலையே
எப்பா நான் எப்படி ஒண்டியாக பண்ணணும் அதே மாதிரி நீயும் ஒண்டியாக பண்ணிட்டுடா. எப்பா ஏதோ நல்லபடியாக வாழ வச்சு காமிக்கிறேன்.
அவனை நல்லா
எப்போ ஏதோ நீ செய்யலைன்னா என் பேரனை காப்பாற்ற முடியாது.
பத்திரமா வச்சிரு அவனை.
நான் செய்யட்டுமா நீ செய்யறியா?
நீ எனக்கு என்ன தெரியுது, நீ தான் செய்ய.
நான் செய்ய முடியாது. உன்னோட குழந்தை வச்சுட்டு நான் என்ன செய்ய முடியும்?
அதுதான் என் குழந்தைய வச்சு நான் தான் கும்பிடுறேன், நான் செய்யறேன்.
அதான் என் பொண்ணு இடிஞ்சு இடிஞ்சு விடா, உன் பிள்ளைய பார்க்க முடியல.
பார்க்க முடியல, வர மாட்டா.
ஏதோ இந்த நிலைமைக்கு கதி அந்த இடத்துல ஒன்னோட ஒன்றா இருந்த அந்த குடும்பத்தில் மாமா பண்ண அக்கிரம தாங்க, அதுதான்
நீ வர வை, வர வச்சு அவளைதான், அவதான் கும்பிடணும். மருமகளுக்கு தான். நான் மாமியார் வயசாயிடுது.
என்ன பண்ணாரு அவங்க அப்பாவா?
பிரிச்சிச்சு. ஏதோ
எங்க வீட்டுக்காரா எங்க மாமனாரா?
மாமனாரே ஏதோ அவன் பண்ண அக்கிரமம் தான் குண்டு மாற்றி குண்டு கொடுத்து நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கி என் பொண்ணை பிரித்து வச்சுட்டு என் பேர பையனை நிம்மதி இல்லாத இந்த கை இந்த காய் புரியுதாரியா?
மாமனாரா? அந்த ஆள் ஏதோ காயில விட்டுட்டு நல்லா தான்
அந்த நிலைமைக்கு கதியாக்கிச்சு என் பேரனை.
ஆ, ஆ,
ஒரு முடி கூட எடுத்து அடிக்க முடியல.
ஆ,
அதுக்குள்ள நான் இப்படி ஆயிட்டேன்.
ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
போனா
அப்ப வந்து குடும்பம் பண்ண
சொல்லுப்பா.
நீ போனா
சொல்லு.
சொல்லுப்பா.
போ, என் மருமகனோட சிவாவோட போய் வாழ வை.
ஆ சொல்லு. ஆ, நீ வாழ வை, கூடவே
நான்
நீ வை,
இரு.
வாழ வைக்கிறேன்.
நீ வை.
இவன் தான் உங்க அம்மா பேச்சு கேட்டுன்னு போக
ஆ, உன் புள்ள பொண்ணு பொண்டாட்டி கூடவே இரு நீ.
மா,
மாட்டேங்கிறான்.
ஆ, போக மாட்டேன்டா.
அவங்கள செய்ய வை.
என் பஞ்சாயத்து பேச்சு கேட்டு போக மாட்டேங்கிறான்.
மருமகளுக்கு தான் செய்யணும், சாமி கும்பிடணும்.
டேய், எப்படி இருந்தா கல்யாணம் பண்ண முடியாது.
நான் என்ன பண்ண போறேன்? வயசானவன் நான் இங்கே சரி விடு விடு.
இதை சகோதரியை இதோ மாமன் கையில் அனுப்பு, சிவா கையில் அனுப்பு.
ஆ,
வா மச்சான் வாய்.
செய் வை. மருமகளுக்கு தான் சாமி கும்பிடணும்.
சொல்லு மாமா.
ஏதோ அவன் வந்து கூப்பிட்டா அதுவும் என் பொண்ணை அடிக்கலாமாடா மச்சான்?
சொல்லு மாமா. தப்பு தான் மாமா.
என் பொண்ணை அடிக்கலாமா?
தப்பு தான் மாமா.
ஏசி வாசின்னு பேசலாமா?
கண்டிப்பாக.
எப்போ நீ மட்டும் என்ன லேசா
அவனே வந்து இட்டுன்னு போக சொல்லு.
சரி.
அடிக்கும்போது பார்த்து நின்றி என் பொண்ணு எல்லாத்தையும் தான் நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
நான் எங்க பார்த்துக்கிறேன்? என்ன அடிச்சா என் புள்ள அடிக்கவே மாட்டான்.
ஏதோ இல்லை முத்தம் கொடுத்தேன் நான் உன் பிள்ளை என் மருமக்கு வேணும்னு சொன்னா இதோ இந்த வாய் ஆடினேன்.
பொண்டாட்டி ஓடுன்னா இன்னைக்கு அழுகுறான். என் புள்ள பொண்டாட்டி என்ன சொல்லிக்கிறானா என்னைக்குனா?
எப்போ உன்னை போக பாட வரும் பாட நடமாட்ட பாடுன்னு உன்னை கொன்னுடுவேன். இந்த வாய் ஆடாத இந்த தம்பி கையில் வேணும்னு சொல்லிட்டு தானே நீ கொண்டு போன என் பொண்ணை.
இரு இரு, கொஞ்ச நேரம் இரு.
ஆமா,
இன்னைக்கு என்ன பேசுற என் கையில் வந்து?
சரி மாமா. மாமா விடு மாமா, விடு மாமா, உனக்கு தெரியாதுண்ணா.
நீ வந்து என் வீட்டுல தானே கிடக்கணும். நான் என்ன பண்ணேன்?
என் பஞ்சாதி வாய் செத்த பஞ்சாதிய நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டு கேட்காத கேள்வியெல்லாம் கேட்காதப்பா, எனக்கு பிடிக்காது.
சரிதா, நான் என்ன பண்றேன் சொல்லு. நீ வந்து குடும்பம் பண்ணி நீங்க போமா. போமா.
ஏதோ
பாய்.
போமா தூரம்.
கேட்காத கேள்வி கேட்காத என் பொண்ணை.
சரி மாமா.
என் பொண்ணை பிஞ்சிலே கட்டி கொடுத்தேன். என் சொந்தம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டி கொடுத்தேன்.
சரி மாமா, சரி மாமா, விடு மாமா.
ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாக்கி என்னுடைய பிள்ளைங்க ஏதோ என் வாய் செத்த என் பொண்ணை நிம்மதியில்லா கதியில் பேசக்கூடாது. நான் சொல்லி அனுப்புகிறேன்னு அனுப்புகிறேன்.
சரி மாமா, சரி மாமா.
நீ வேணும்னா அந்த பரிகாரம் பண்ணிக்கோ.
சரி மாமா.
ஏதோ எத்தனை திசையில் போனாலும் உன் மாமனார் செய்த அக்கிரமுக்கு அந்த கண்ணம்மா செய்த அக்கிரமுக்கு இது ஈடு இணையே ஆகாது.
ஆ. சரி மாமா.
இப்போ இதை மட்டும் பார்த்துக்கோ. ஏய்,
அப்பா
இந்த மாமனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்துட்டேன். ஏதோ உனக்கு எல்லா ஆசையும் கொடுத்த இந்த மாமே சந்தோஷம் இல்லாத கதியில் போய் சேர்ந்துட்டோமே. எனக்கு பூ எடுத்து பொட்டு எடுத்து மஞ்சள் குங்குமத்தை எடுத்துட்டா அந்த மகமாயி. ஏய் ஏதோ அந்த எல்லை முன்னோட சந்தில் தான் நான் இருக்கிறேன். வேணும்னா என்னை வீட்டுக்கு கொண்டு போறியடா சினே சினே, என்னை வீட்டுக்கு கொண்டு போ.
யோசனை பண்ணி கம்மியா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துருந்தா.
நான் செத்த இடத்துலயே இருக்கேன். வேணே
ஆ சொல்லுங்கப்பா.
வா, எங்க அப்பா கூப்பிடுறேன். என் தங்கச்சி தான் வாய் ஆடுறான். சுமதி வாய் ஆடனே வேணும்
என்னடா போனா நீ எங்களை விட்டுட்டு போயிட்டு
ஆயா ஒன்னே வந்துட்டாங்க.
வெளுப்பாயிடும்.
அழுகுப்பா.
என்னை காப்பாற்ற முடியுமா சுமதி?
காப்பாத்த முடியாது போ.
என் ஆசை தங்கச்சி,
வீரை விட்டுட்டு போயிட்டோம்.
நாங்க அண்ணனே இல்லாம நாங்க தனி மரமா நிக்கிறோம்.
என் ஆசை தங்கச்சி.
போடா நீ, நான் எதுவும் பேச மாட்டேன் நானு.
ஏதோ ஏதோ இந்த அண்ணனை பார்க்க எதுக்கு வந்த? ஏதோ நான் தான் அடைய கொடைய போய் சேர்ந்துட்டேன்.
அதே போலதான் எங்களை எல்லாரையும் அழ வச்சு போட்டாங்க.
ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் போனேன்.
தனியா விட்டுட்டு போயிட்டியம்மா, எனக்கு அண்ணன் இல்லாத அளவுக்கு ஆகிட்டியே.
இன்னைக்கு என் சின்ன மச்சான் வரல, சுகம் இல்லாத மச்சான் சுகம் இல்லாத போனான். மாமா மாமா
இருக்கிற மச்சானி கூப்பிடுறீங்க.
மாமா, ஆ இருக்கிற மச்சானை கூப்பிடலையா?
என்ன ரவி? என்ன ரவி?
ஏன் கூப்பிடாத, இங்கே என்ன வெள்ளம் போட்ட தாழ்ச்சிருக்கிறேன்.
என்ன மச்சான்?
ஏதோ என் மச்சான் எங்கன்னு கேட்டேன்.
என்ன மச்சான்?
எந்த மச்சான் கேக்குற?
ஏதோ என் பெரிய மச்சான். ஏய் சுமதி, உங்க வீட்டுக்காரன் எங்க?
நீ எங்க இருக்கிறாரு கண்டுபிடிச்சு கூப்பிடு.
அவன் அங்கே தான் இருக்கான்.
இங்கதான் இங்கதான் இருக்கிற மாமா.
ஏதோ
சொன்னாதானே எனக்கு தெரியும் அந்த மாரி.
இதோ இருக்கிற மாமா.
எந்த மச்சான்னு தெரிஞ்சாதானே சொல்ல முடியாது.
உனக்கு விளக்கி விளக்கி சொல்லணுமா?
ரெண்டு மச்சான் இருக்கிறாங்க.
அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா கையில் சொன்ன காய் குப்பி என்ன உன் காட்டை வண்டிடுவா. இப்போ கொளுத்தத்துக்கு பார்த்தாங்க அந்த அம்மா. நான் கொளுத்தாரம்மா, நான் போய் பேசி வரேன், என் பிள்ளைக்காக என் பொண்ணுக்காக தான் வந்தேன். மச்சான் ஏதோ நான் கூப்பிட்றேனே காது கேட்காதா?
சொல்லு மாமா.
ஏதோ இவன் என்ன சொல்கிறான்? ஏன் மச்சான் ஓ மச்சான் எந்த மச்சான்னு கூப்பிட்றேன்டா?
நீ அதான் பெருசு ரொம்ப. இது பெருசு.
என் தாய் மாமா உறவுங்க சந்தோஷம் நான் கதியில் பண்ணிட்டு இருக்குது.
ஆ ஆமாம்.
என் மாமனோட உறவுங்க நிம்மதியில்லா கதியில் போயிடுச்சு. என் மாமனுடைய சம்சாரம் கூட சந்தோஷம் இல்லாத கதியில் ஆயிடுச்சு. இந்த நிலைமைக்கெல்லாம் கதியாயிடுச்சு. எங்கள் அம்மா உட்காந்து பார்த்துனுக்குறா, சந்தோஷம் இல்லாத கதியில் போயிட்டு. ஏதோ என்னோட உயிர் சாவு என் தங்கச்சிக்கு வருமா சுமதிக்கு. ஏதோ என்னை காப்பாற்ற வேண்டியதானே அவளை உத்தமி. ஏதோ எதுக்கு வந்து இங்கே என்னோட வார்த்தை கேட்காம அலைய கொலை போனேன் நான் மச்சான், அலைய கொலை போனேன்னு இந்த நிலைமைக்கு என்னை தேடினீங்களே, நான் எங்கிட்ட கிடச்சினா?
ஆ சொல்லு மாமா. ம் ம் கிடைக்கலையே.
ஏதோ அந்த நிலைமைக்கு போனேன். என் புள்ள கூட தேடினான்.
ஆமாம்.
ஏதோ ஓடு ஓடுன்னு அப்பா காணுமே காணுமேன்னு சொல்லிட்டு காடு வழியை சாப்பிட்டோம் சாப்பிடாதம்மா கெஞ்சா என் பிள்ளை.
ம். ஆமாம்
ஏதோ வெறிக்க வெறிக்க பார்க்குறான், ரோட்டெல்லாம் பார்க்குறான், கையை வந்து சுற்றி பார்க்குறான். அப்போ கூட நான் கிடச்சினா மச்சான்?
ஆமாம். இல்லையே.
சரி ஏதோ யாரோ சொல்லி தானே என்னை பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம். சொல்லி ஆமாம்.
போகும் பாதை வரும் பாதையில் இப்படி ஒரு பாடி கிடைக்குது அப்படின்னு சொன்ன உடனே தான் என்னை வந்து பார்த்தீங்க.
ஆமாம்
இல்லை என் தங்கச்சியை வந்து பார்த்தா சுமதி ஏதோ ஆள் சொல்லி தான் தெரிஞ்ச பார்த்தா ஓடி வந்தா பல நான் செத்துட்டேன் ரவி உன் அண்ணன்னு சொல்லிட்டா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லையே. ஆமாம். அப்படின்னு தான் வந்துருக்கேன் நான்.
ஏதோ வந்து பார்த்தா என் உயிரை காப்பாற்றணுங்களா?
ஆமாம், ஏற்கனவே.
ஏதோ காப்பாற்றவே முடியாது, எத்தனை பேரை வந்தாலும் காப்பாற்ற முடியாது.
உங்களுக்காக தான் தேடி இருக்கிறேன்.
ஏதோ அந்த நிலைமைக்கு தான் போனேன்.
போன போன ஊர்ல வராது.
ம்.
நான் ஒழுங்காக போயிருந்தேன்னா பிரச்சனை இல்லை மச்சான்.
ஆமாம் ஆமாம்.
ஏதோ போய் தண்ணி விட்டேன்.
ம்
தண்ணி விட்டு அதே திசையில் போனேன். ஒரு பாட்டில் அங்கே வச்சிருந்தேன், குடித்தேன்.
ம் ம்
திரும்பி போனேன்.
ஏதோ பாட்டில் வாங்கி வந்து குடிச்சேன். ஓவராகிடுச்சு போதை.
ம்.
ஏதோ அந்த இரவு நேரத்தில் ஏதோ இப்படி அடிச்சாப்ல இருந்துச்சு எனக்கு.
அதான் சொல்லுங்க. சொல்லுங்க மாமா.
கூப்பிடுறேன் நம்ம பங்காளி கூட்டம் வராது.
ரெண்டு முறை அடிச்சுச்சு மச்சான், ரெண்டு முறை அடிச்சியோ சந்தோஷம் இல்லாத கட்டியில்.
ஆ ஆ, சரி மாமா. ம்.
அப்போ கூட தட்டு கட்டி தடுமாறி வந்தேன்.
ஆ.
திரும்ப ஒரே அடியா ஏதோ கையில் அடிச்சிச்சு.
ம். ம். ஆ.
அந்த மின்னினுடைய ஆக்காரம் அப்படியே பறந்து கதியான நான் என் உயிரை காப்பாற்றுறதுக்கு யார் இருக்காங்க?
ஆமாம். ம். சரி மாமா.
இல்லை, யாரா தூக்கி
நான் சாவக்கூடிய வயசா?
இல்லை மாமா,
போட்டாங்களா?
ஆ
உன்னை தூக்கி போட்டாங்களா?
எங்களுக்கே பூஜை.
ஆ என்னை தூக்கி வந்து போட்டாங்களா?
ஒன்றும் இல்லைப்பா.
என்ன பண்ண?
தூக்கின்னு வந்து கட்டில தூக்கின்னு வராது, என்னத்துல தூக்கின்னு வந்தீங்க?
ஆ. கட்டில் தான் தூக்கி வந்தோம்.
ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாட்டு எனக்கு தூக்கின்னு வந்து அங்கேயே ஏரியிலே பார்த்து என்னை சாவடிச்சு அங்கேயே பற்றிட்டீங்களா, எரிச்சிட்டீங்களா?
வீட்டில் தான் கட்டில் வந்தோம்.
என்ன பேச்சு பேசுகிற நீ? இந்த நிலைமைக்கு கதியாட்டு எனக்கு மச்சான்.
ஆ, சொல்லுங்கம்மா.
என் பிள்ளைய பார்த்து தான் வந்தேன்.
ம்.
ஏதோ என் பிள்ளையனோட மனசு, என் பேரனை பார்க்கணும், அவனோட உடம்ப நல்லாக்கணும், என் பொண்டாட்டி பார்த்து பேசணும், ஏதோ என் பொண்ணை பார்த்து வாழ்க்கை நடத்தணும்னு சொல்லி தான் கேட்க வந்தேன்.
ம். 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 சரி மாமா.
இந்த குறையெல்லாம் நான் கேட்க வரல.
ஆ, சரி சரி.
ஏதோ என்னை தூக்கி வந்து போட்டாங்களா?
ம்.
என்னை தூக்கி வந்து போடாது எப்படி மச்சான் போடுவாங்க?
எப்படி மாமா?
அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற பாப்பா கையிலே சொல்கிறேன்.
ஆ, சரி மாமா, நல்லா ம்.
ஏதோ கார் துப்பட்டும் உங்களை. ஏ என்ன நிலைமைக்கு கதியாட்ட போகிற மச்சான்?
இல்லை. ஆமாம் ஆமாம்.
இதை பார்த்து அழவில்லை. என் கூட பேச மாட்டேன்னா என் தங்கச்சி.
ம். அப்படியே.
என்ன என் உயிர் போனாலும் அவ உயிர் போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அடுத்த செகண்டு ஊரில் சொன்னால் தான் தெரியும் இந்த மாதிரி சிரிச்சுட்டான்னு சொல்லிட்டு மச்சான்.
ஆமாம்.
அந்த மாதிரி நான் சிரிச்சுட்டே அவ ஓடி வந்து என்னை அழுதா, எப்படி கதியாயிடுச்சு கதியாயிடுச்சேன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே தான் நான் துணையாக இருக்கேன்.
ஆமாம்.
இதை ஒரு கண்ணில் வேணும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பா தடவை இந்த ஒத்த புள்ளைய நான் எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்து, எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்து, எங்கள் அப்பா வயிற்றுல பிறந்து ஒத்த புள்ளையாக இருந்து நிம்மதியில்லா கட்டில் என் பொண்ணை கொடுத்து தாத்தா பாட்டு உறவு போகக்கூடாது.
இல்லை. இல்லை மாமா, நான் பேச கூட மாட்டேன். ம்.